ஏங்க தலையில துண்டு கட்டி தூக்கி வச்சுக்க வேண்டியதானேங்க?
இங்கெல்லாம் வேணாமா, கொஞ்சோண்டு தான்.
கொஞ்சோண்டு தானா?
ஹாய்
ஹாய் அமர்சன் ஃபேமிலின்னு ஆரம்பிங்க நீங்களே.
Hi Ammuarasan family.
Hi Ammuarasan family. இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டில் வேலை நடந்துட்டு இருக்கு.
2 நாளாக ஏன் லாங் வீடியோ வரல அப்படின்னா, வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து உடம்பு சரியில்லை. எல்லாம் அப்புல இருந்து சஞ்சனால இருந்து அம்முல இருந்து என்ன வரைக்கும் எல்லாருக்குமே உடம்பு சரியில்லை. ஏன்னு தெரில. வீட்டில் வந்து நாங்கள் காற்றுக்காக மொட்டை மாடியில் போய் படுத்துருந்தோமா, அது வெயில் அந்த ஹீட்டு வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து ரொம்ப ரொம்ப பிரச்சனையாயிருச்சு.
சூட்டை கலப்பி விட்டுருச்சு.
அதனால் வந்து பார்த்திங்கன்னா 2 நாளாக லாங் வீடியோ போட முடியல. ஓகே,
அப்புறம் வந்து முக்கியமான இன்னொரு விஷயம், எங்கள் வீட்டுக்கு வந்து நல்ல பாம்பு வந்துருச்சு.
இந்த இருக்குது பாருங்கள், நான் காட்டுறேன்.
இந்த இது மண்ணை இப்போ அடிச்சிட்டாரு.
என்ன காட்டு நான் சொல்கிறேன். அந்த இருக்குல்ல, அங்கிருந்து அந்த குப்பை இப்போ இதுலேருந்து அப்படியே வந்து இதுக்குள்ளே வந்து இதுக்குள்ளே போயிருச்சு. சரி, போனதை நாங்கள் பார்த்துட்டே தான் இருக்கோம். எல்லாத்தையும் கிளச்சி கிளச்சி எல்லாம் பார்த்துருவோம். இங்கே தான் உட்காந்துருந்தோம். பார்த்தீங்கன்னா பாம்பு வந்து உள்ளே போயிருச்சு.
எப்பவுமே இந்த இடத்துல தான் பாய் போட்டு உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு ரோட்டை பார்த்துட்டு இப்படி உட்காந்துருப்போம்.
ஈவினிங் டயத்தில் வந்து வெயில் அந்த பக்கம் போயிரும்ல, அப்போ நாங்கள் இந்த பக்கம் பாயை போட்டு உட்காந்துருப்போம், நல்லா காற்று வரும். அப்போ உட்காந்துருப்போம். அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா அப்பு இங்கே உட்காந்துட்டு அப்பு தான் பார்த்துட்டான். பார்த்துட்டு அப்பா பாம்பு வருது பாருப்பா அப்படின்னு சொல்கிறான். பார்த்தா பாம்பு வந்து பார்த்தாச்சு.
பாம்பு தலை இப்படி பெருசா இருந்துச்சு, என் தலை மாதிரி.
எப்படி பெருசாக இருந்துச்சு? உன் தலைமாதிரி பெருசாக இருந்துச்சோ? அதோட பார்த்துட்டோம். பார்த்ததுக்கப்புறம் உள்ளே போயிடுச்சு. உள்ளே போனதுக்கப்புறம் நானுமே வந்து பார்த்தீங்கன்னா சரி கிளச்சி பார்ப்போம்னு சொல்லி கிளச்சி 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 பார்த்தோங்க. அது வரவே இல்லை. உள்ளுக்குள்ளே போனது அது நெளிஞ்சு போகிறத வச்சே பார்த்துட்டேன். அது நல்ல பாம்பு தான் அப்படின்னு பார்த்துட்டேன். நான் இதுக்கு முன்னாடி ஒரு தடவை பார்த்தேன். அந்த குப்பையில் இருக்கும்போது பார்த்தா அடிக்க முடியல, அது அப்படியே போயிடுச்சு. சரி பாம்பே அடிக்கவும் கூடாது, இடம் துரத்தி தான் விடணும்னு சொல்லிட்டு, அடித்தாலும் தப்பு இல்லை, துரத்தி தான் விடணும்னு சொல்லிட்டு சரி அங்கிட்டு தானே போகுது, அது அப்படியே அங்கிட்டு போய் ரோட்டு பக்கமான்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். பார்த்தா இதுக்குள்ளே வந்துருச்சு. ஒரு இவ்வளோ பெரிய பாம்பு உள்ளே போயிடுச்சுங்க. போயிட்டு அதை கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கவும் முடியல, ஒன்றும் பண்ணவும் முடியல. சரி வரும் வரும் வரும்னு பார்த்துட்டு கம்பியை வச்சு குத்தி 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 இங்கிட்டு இதெல்லாம் சரிச்சு சரிச்சு விட்டோம். ஆனால் அப்பவும் அது வரவே இல்லைங்க. சரிடா போயிடுச்சு, எங்கிட்டாவது போயிடும், அதை நம்ம தொந்தரவு பண்ண வேணாம்னு சொல்லிட்டு நாங்களும் விட்டுட்டோம்.
எங்கிட்டாவது போயிடும் அப்படி நினைச்சேன்.
விட்டதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் ஒரு 6 மணி 6:30 இருக்கும். லைட்டு போடுற நேரம்னு வைங்களேன். அந்த நேரம் உள்ளே உட்காந்துருக்கோம். நான் அப்போ தான் சொல்கிறேன், அம்மா எந்திரி போகலாம், இதுக்கு மேலே இங்கே இருக்க வேணாம், ஏன்னா பாம்பு வருது போகுது, இங்கே இருக்கக்கூடாது, கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கே பாயை எடுத்துகிட்டு கிளம்பி வீட்டுக்கு சாப்பிடுவோம், வேறு வேலை பார்ப்போம்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறோம். பார்த்தா லைட்டு ஃபோனில் ஃப்ளாஷ் லைட் அடிச்சு விடி எந்திரிக்கிறேன். இவ்வளோ பெருசு மண்டையை மட்டும் இப்படி வெளியில் நீட்டிக்கிட்டு இருக்கு. லைட்டு வெளிச்சத்தை பார்த்தோம், டக்குன்னு உள்ளே எடுத்துருச்சு. அப்போ கண்டுபிடிச்சேன் பாம்பு இதுக்குள்ளேயே தான் இருக்குது, எங்கேயுமே போகலை அப்படின்னு சொல்லிட்டு. நானும் மறுபடியும் வந்து என் மருமகன் ஒருத்தன் இருக்கான், அவனை வர சொல்லி டேய் வாடா பாப்போம்டா, ஏன்னா ஒரு ஆள் கிளச்சி அது எங்கிட்ட போச்சு அப்படின்னா மறிச்சு விட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவனை வர சொல்லிட்டேன். அவனும் வந்துட்டான். நானும் குத்தி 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 பார்க்குறோம், வரவே இல்லை. கடைசியாக ஒரு பெரிய கடப்பாறை ஒன்று இருந்துச்சு, எடுத்து இதுக்கு மேலே உள்ளே விட்டு நல்லா இப்போ ஒரு பெரிய ஓட்டை ஒன்று போட்டு காட்டுமா அதை கரெக்டாக இந்த இடத்துல,
நீங்க தான் மண்ணை போட்டுட்டீங்க.
அதான் இப்போ தான் போட்டேன். இந்த இடத்துல நல்லா பெரிய ஓட்டை ஒன்று போட்டு ஓஸ் இருக்கு பார்த்தீங்களா, மோட்டரை போட்டு நல்ல பாம்பு வந்து தண்ணிக்குள்ள இருக்காது, நல்ல பாம்பு கண்டிப்பாக தண்ணிக்குள்ள இருக்காதுன்னு எனக்கு தெரியும். என்ன பண்ணேன், இது இதுக்குள்ளே ஓட்டை இருக்குது, இது செங்கல் மட்டும் தானே போட்டிருக்கோம், இது ஏறுறதுக்காக செங்கல் மட்டும் தானே போட்டிருக்கோம், அதனால இதுக்குள்ளே எதுவும் ஓட்டை இருக்குன்னு சொல்லிட்டு தண்ணி ஓசை உள்ளே விட்டேன். உள்ளே விட்டோன்னா ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் தான் தண்ணி விட்டுருப்பேன். வெளில வந்தாங்க. இப்படி
ஊட்டிட்டு நீ ஆஃப் பண்ண சொல்லிட்டீங்க. பாம்பு வராத மாதிரி தெரியல,
வர மாதிரி தெரில, ஆஃப் அப்படின்னு சொல்லிட்டேன்.
ஆஃப் பண்ண போறேன், வழி வந்துருச்சு,
ஆஃப் பண்ண போகிற நேரத்தில் டக்குன்னு வெளியே வந்துச்சு. குச்சியை வச்சு இப்படி தள்ளி விட்டான், வெளியில் வரல, திருப்பி உள்ளே போயிருச்சு.
உள்ள போயிடுச்சு.
மறுபடியும் விட்டேன், மாம்பு உள்ளே தான் இருக்குது, அப்போ கண்டிப்பாக வெளியில் வரும்னு சொல்லிட்டு மறுபடியும் தண்ணியை விட்டேன். தண்ணியை விட்டோம் பார்த்தீங்கன்னா வெளில வந்துருச்சுங்க. நல்லா இவ்வளோ பெருசு நல்ல பாம்பு. அதுக்கப்புறம் துரத்தி விட்டா அது அங்கிட்டு போயிருச்சு, மறுபடியும் அது ஓடிடுச்சு. இப்படி போய் அப்படி போய் அங்கே போயிருச்சு. வேற என்ன பண்ணுறது, அதை அடிக்கவும் முடியலை. அடித்தாலும் இவங்க மறுபடியும் அந்த வெள்ளிக்கிழமை வேற பாம்பை அடிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு விட்டாச்சு.
அடிக்கிறதுக்கு தோது இல்ல, அது என்ன ஸ்பீட்ல ஓடுதான்.
அது நம்ம இறங்கி போகிறக்குள்ள அது
மேல இந்த மேட்ல வந்து இவங்க ரெண்டு பேர் நிக்கிறாங்க. நான் ஓசுல தண்ணி அடிச்சிட்டு இருக்கேன். பாம்பு என்ன செய்யுது, இந்த இடத்த விட்டு கிளச்சி விட்டுறணும்னு சொல்லிட்டு தான் கிளச்சி விட்டாங்க.
இப்படி போய் அந்த இருக்குல்ல கட்டை, அந்த கட்டை அதுக்குள்ளே போய் அங்கிட்டு ஓடிடுச்சுங்க.
மேல ஆமா, வீடு கொஞ்சம் சுத்தி கொஞ்சம் சுத்தம் இல்லாம தான் இருக்கு. நாங்கிட்ட மண்ணு மூடை, சிமெண்ட் மண்ணு மூடை, ஜல்லி மூடை அப்படி இப்படி அள்ளி வச்சிருக்காங்க.
இது வந்து நம்ம இந்த கீழே உள்ளதெல்லாம் பூசிட்டு நம்ம வந்து கொஞ்சம் மண், இந்த வெயில் சீசன் வந்துருச்சுல, இந்த வெயில் சீசனில் வந்து கம்மாயில் வந்து தண்ணிலாம் வற்றிரும்.
கொஞ்சம் ரெடி.
இந்த டைமுக்கு வந்து வீட்டை சுற்றி மண் அடித்தாதான் கொஞ்சம் பயம் இல்லாமல் இருக்கும். மண் அடிச்சுட்டு கொஞ்சம் வலையில சுற்றி போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் பயம் இல்லாமல் இருக்கும்.
ஆமா
ஓகேங்க, அதுக்கு தான் அந்த வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். கொஞ்சம் இதை கொஞ்சம் மண்ணள்ளி போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டோம்னா இந்த மண்ணு போய் அந்த கேப்புக்குள்ளே கொஞ்சம் அடைஞ்சிக்கிறோம். அதை கொஞ்சம் ரெடி பண்ணுவோம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணுறேன்.
ஆமா, அந்த பெரிய ஜல்லி கிடக்கு. அங்க இருக்க பெரிய ஜல்லியை வந்து இதை ஃபுல்லா போட்டு அந்த ரோட்டு அளவுக்கு இது பண்ற மாதிரி தான் ஐடியா பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா வேலை அவ்வளவுதானா? நான் வந்து ஹெல்ப் எதுவும் பண்ணவா? ஹெல்ப் எதுவும் பண்ணவா? 4 சட்டி மண்ணள்ளி கொட்டிட்டு வந்து உசுறு உட்காந்துட்டாரு. என்ன பண்றது?
ஏன் 4 சட்டி மண்ணு தான் இங்கே போட வேண்டியிருக்கு, அதுலேருந்து 40 சட்டி மண்ணாக போட முடியும்.
ஆனா அது ஓரத்துல அவ்வளவு குப்பை எல்லாம் கிடக்கு, கல்லு கிடக்கு, எல்லாத்தையும் எடுத்து ஒரு ஓர்சல் பண்ண வேண்டியதுதானே.
அது போதும், கரெக்டாக தான் இருக்குது. அது நீ சும்மா இரு.
உங்க சொந்தக்காரெல்லாம் வந்துட்டு வந்துட்டு போறாங்களே.
சொந்தக்காரங்க தான் பால் ஊற்றி வை. ம்,
நான் பால் ஊத்திக்க. நான் பிறந்த வீட்ல இருந்தே ஒரே பாம்பா இருக்குன்னு பூந்து வீட்டுக்கு வந்தா பூந்த வீட்லயும் பாம்பா இருக்கு. ரொம்ப பயமா இருக்குது.
அப்போ ஏன் சொந்தக்காரங்க இல்லை, அதெல்லாம் ஓன் சொந்தக்காரங்கன்னு நினைக்கிறேன்.
பாம்பு
மாறுது.
நான் சின்ன வயசுல இருந்து விவரம் தெரிஞ்சதுல இருந்து பாம்புக்குள்ளேயே இருந்து, எங்க வீடு எங்க அம்மாக்கரை ஓரத்துல தான் இருந்துச்சு. சுத்தி காடு, பாம்பா வந்துட்டு இருந்துச்சு. சரி அந்த வீடு தான் எப்படி போற வீட்டுக்காவது பாம்பு பயம் இல்லாம நிம்மதியா வரலான்னு பார்த்தா இங்கேயும் பாம்பு தான். ரொம்ப கஷ்டமா இருக்கு. பாம்பு வந்து கடிக்கிற ஒரு எண்ணத்துல வந்து வருதுல்ல, அது பாட்டுக்குள்ள ஓரமா போகுது. இவருடைய என்ன சொல்றாருன்னா, நீங்க மிதிச்சிட்டீங்கன்னா அது வந்து நம்மளை வந்து அட்டாக் பண்ணிரும் அப்படிங்கிற மாதிரி இவர்
தெரியாம ஏதோ மிதிச்சிட்டோம், இல்லை ஏதோ ஒரு விஷயத்தை தூக்கி போட்டோம், அது மேலே பட்டுருச்சு அப்படின்னா இல்லை, அது அப்பதான் வந்து அது வந்து கடிக்க வரேன்.
பயமுறுத்துறாரு. ஆமா, நல்லா பார்த்தேன். தலையில வந்து அந்த நல்ல பாம்பு அந்த இருக்கும் பாருங்க, அது அப்படியே இருந்துச்சு. அந்த பாம்பு உண்மையிலே எப்படி இருக்கும், 2 விரல் தண்டி 3 விரல் தண்டி இருக்கும் இல்லைங்க.
இது 2 விரல் தண்டி இருக்கும்.
தண்ணிக்குள்ள அப்படியே அப்படியே தண்ணி ஓஸ் அடிச்சிட்டு இருக்கேன், அப்படியே முக்களிச்சு மேல வருது பாம்பு. ஐயோ பார்த்தோன்னே டியூப் கீழே போட்டு ஓடி போயிட்டேன். அப்புறம் பாத்துக்கிறோங்க நைட்டு தூங்கி அன்னைக்கு நைட்டு பாம்பு விரட்டிட்டு
அதை சொல்ல மறந்துட்டேன். நான் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பாம்பு வந்து விரட்டி விட்டாச்சு. விரட்டி விட்டதுக்கப்புறம் மறுபடியும்
விரட்டல, அடிக்க ட்ரை பண்ணோம், பட் தப்பிச்சு ஓடிருச்சு.
ஓடிடுச்சு. பட் ஆனால் அது அடி பிடிச்சிச்சா என்னன்னு தெரில. ஆனால் மறுபடியும் வந்து ஒரு 2, 2:30 மணி போல் வந்து பார்த்தீங்கன்னா நாய் வந்து குலைச்சிச்சு.
3 2.5.
மகி குலைச்ச உடனே நான் வந்து அங்கேருந்து எட்டி பார்த்தேன். மாடியிலேருந்து மாடி வீட்டில் தூங்குறோம். மாடியிலேருந்து எட்டி பார்த்தேன். கரெக்டாக அந்த எந்த இடத்துல வந்து அடிக்க ட்ரை பண்ணமோ அந்த இடத்துல இருந்து அங்கனே இருந்துச்சு. அதே மாதிரி அதே பாம்பா என்னன்னு தெரியல, ஆனால் அதே மாதிரி தான் இருந்துச்சு. அங்கேருந்து மறுபடியும் அப்படியே போய் அந்த பக்கம் போய் மறுபடியும் போகுது.
அந்நியாரத்துல என்னைய புடிச்சு கூப்பிடுறாரு, எந்திரு எந்திரு எந்திருன்னு அப்படியே ரொம்ப பதட்டமா. நான்
ஏன் கூப்பிட்டேன் அப்படின்னா நான் சொன்னேன்னா நம்ப மாட்டாங்க. ஆமாம், உங்கள் கண்ணுக்கு மட்டும் படுதோ அப்படின்னு சொல்லிட்டு.
இவரு கண்ணுக்கு மட்டும்தான். முதல் அன்னைக்கே சொன்னாரு, 3 நாள் இவரே தான் கண்ணு, இவர் கண்ணுல தான் பாம்பு படுது. அப்போ ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தா அடுத்து இவரு, அடுத்து இவரு, அடுத்து இவரு தான். அடிக்கடி ஒரே பாம்பை 2 டைம் பார்த்தாங்க, அடுத்து இன்னொரு பாம்பு வந்துச்சுன்னு சொல்றாரு.
எனக்கு வந்து பாம்புனா பயம். அதனால இப்போ ஒரு பயந்த விஷயத்த நினச்சிட்டே தானே போவோம். இப்போ எங்கேயாவது போகிறோம், வெளில போகிறோம் அப்படின்னா பயம். அப்போ பயந்த விஷயத்தை நினச்சே போவோம். ஒருவேளை இங்கே இருந்தாலும் இருக்கலாம், பார்த்து போகணும். அந்த எண்ணத்திலே போனோம் அப்படின்னா அது கண்டிப்பாக கண்ணிலே தட்டுப்படுது.
அதோட மாடியில இருந்து கூப்பிடுறீங்க, அங்க பாருடி, அங்க பாரு, அந்த பூது பாரு, அந்த பூது பாரு, அந்த பாதியை கிராஸ் பண்ணது பாரு, என்னை கூட்டு காமிக்கிறாரு. நல்லா தூங்கிட்டு விடிய காலத்துல எனக்கு கண்ணே சரியா தெரியல. அதுவும் மாடியில இருந்து கீழே பார்த்தா சுத்துற தெரியல. இவர் எருவு மாடே அந்த போகுதுல கண்ணா எளவு தெரியுதுல அப்படின்னு ஒரு பதட்டத்துல என்னைய புடிச்சு திட்டிக்கிட்டு இருக்கிறாரு.
தொண்டை எப்படி கவுது ஏன் உனக்கு?
சளி.
தண்ணி கிண்ணி குடி.
அதோட பாத்துக்கோங்க, நான் நீ என்னமோ பாம்பு பாம்பு நீயே பாம்போட கட்டிக்கிட்டு சாவுன்னு சொல்லிட்டு நான் வந்து பேசாம விழுந்து தூங்கிட்டேன். இவரு
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நாங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம். நான் மட்டும் தான் போக வேண்டியது இந்த ஃபங்க்ஷனுக்கு. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னது
எனக்கு வந்து வீட்டுல ஆள் இல்ல, என்னைய மட்டும் விட்டுட்டு
ஆள் இல்லைன்னு இல்லை, இந்த என்னதான் நம்ம வந்து ஸ்பெஷலாக வந்து கடையில் வாங்கி சாப்பிட்டாலும் அப்படி இப்படின்னு நிறைய சாப்பிட்டாலும் அந்த கல்யாண பந்தி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பந்தியில் சாப்பிட்ற சாப்பாடு வந்து அது அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது
அது ஒரு டிஃப்ரெண்ட்டுன்னு இல்லை, அதுவும் முக்கியமான சொந்தக்கார ஃபங்க்ஷன். அதுவும் இல்லாம பத்திரிக்கையில வந்து நேம், பத்திரிக்கை இன்விடேஷன்ல வந்து நேம் போட்டு வந்து இல்ல சில பேர் புரியாது.
பத்தரிக்கை.
இன்விடேஷன்ல வந்து நேம் போட்டு வந்துருச்சு, ராஜா அண்ட் பிரதர்ஸ்ன்னு போட்டு வந்துருச்சு. அப்ப எப்படிதான் ஃபேமிலி?
ராஜா அண்ட் பிரதர்ஸ் தானே வந்திருக்கு, ராஜா அண்ட் மனைவின்னு வரலையே.
ஆமா, மாமன்மார்களை இவர் பேர் போட்டு வருது. மாமா முறை வச்சு பத்திரிக்கை கொடுத்துட்டு போறாங்க. அப்ப எப்படி மாமனுடைய அத்தை வந்து போகாம இருந்தா எப்படிதான் அந்த ஃபங்க்ஷனுக்கு?
திங்கிறதுக்கு போகணும். அங்கே போய் எங்கள் ஊர் பக்கம்லாம் கல்யாணம்.
என்ன வீட்டுல யாரும் இல்ல,
இப்போ வந்து கோயம்புத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் அங்கெல்லாம் வந்து நான்வெஜ் போட மாட்டாங்க, வெஜ்ஜு தான்.
வெஜ்.
ஆனால் எங்கள் ஊர் பக்கம் கல்யாணம், காது குத்து எதுவாக இருந்தாலும் சரி நான்வெஜ் தான்.
வீட்டு பால் காய்ச்சி தவிர.
கிடா தான், கிடா தான், கிடா கறி போட்டுருவாங்க. அதனால் வந்து இது வந்து கிடா கறி திங்கணும் போல் ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லு.
ஆமா, 2 பீஸ் வைக்கிறதுக்கு நான் சொல்றேன். நிறைய பேர் கமெண்ட்ல வந்து அத்தை எங்க மாமா எங்கன்னு கேட்டிருந்தீங்க. மாமா வந்து ஆசாரி வேலை பார்ப்பாங்க. இந்த கோழிக்கூடு செய்யறது, ஜன்னல் செய்யறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆல்ட்ரேட் ஒர்க்கு போய் பார்த்து கொடுப்பாங்க.
முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த உட்டு ஒர்க் எல்லாமே பார்த்தாங்க எங்கள் அப்பா. இப்போ வந்து கொஞ்சம் வயசாகிடுச்சு அப்படின்னால அந்த மாதிரி ரொம்ப பெரிய பெரிய வேலைக்கு போகிறதில்ல. சும்மா அவரால் முடிஞ்ச வேலை அவருக்கு அதை மட்டும் பார்க்குறது.
அதுவும் வேலை இருந்தால் போய் அந்த வேலைக்கு போயிடுவாங்க. அடுத்து வந்து அத்தை வந்து இங்க பக்கத்துல வந்து இது வந்து கடற்கரை ஏரியா தானே, எந்த கம்பெனி இருக்கும், இறால் கம்பெனி, நண்டு கம்பெனி, இந்த மாதிரி கம்பெனி இருக்கு. அவங்களும் அங்க வேலைக்கு போயிடுவாங்க. அது இல்லைன்னா 100 நாள் வெட்டு ஏதாவது இருக்கும், 100 நாள் வெட்டுக்கு போயிடுவாங்க.
கவர்மெண்ட் வேலை.
அந்த மாதிரி போயிடுவாங்க. அவங்களும் வீட்டுல இருக்க மாட்டாங்க. அப்புறம் சஞ்சனா பார்த்துக்கோங்க, சஞ்சனா ஊருக்கு போயிட்டா. அவ அங்கே போய் ஜாலியா இருக்கா. எங்க அம்மா வந்து சஞ்சனாவை கூட்டிட்டு போயிட்டாங்க. நான், அப்பு, இவர் 3 பேர் தான் இருக்கோம். அப்ப இவர் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டா நானும் அப்பு மட்டும் வீட்டுல இருக்கிறதா, எங்களையும் கூட்டிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னேன். அதுக்கு இவர் வந்து உடனே நீ சோறு திங்கி கிளம்பிட்ட அப்படி இப்படின்னு அளந்துகிட்டு இருக்கிறாரு.
நைட்டுக்கு எல்லாருமே வந்துடுவோம். நைட்டுக்கு வந்து எல்லாருமே வந்துடுவோம். அப்புறம் பசங்கள்லாம் வந்துடுவாங்க. மாடியில் தான் தூங்குவோம். நைட்டுக்கு வந்து கலகலன்னு இருக்கும். நான் வந்து மாடியில் தூங்குவேன் பசங்களோட. இவங்க வந்து மாடியில் தூங்கிடுவாங்க, அவ்வளோதான்.
நாங்கெல்லாம் அங்க வீட்டுல
நைட்டுக்கு வந்து ஒரு 6 மணிக்கு போல் எல்லாருமே வந்துடுவோம், அது பிரச்சனை இல்லை. இப்போ பகலில் வந்து இப்படி தான் 3 பேர் தான் இருக்கோம். எங்கள் அப்பா வந்து ஒரு 2 மணி போல் வந்துடுவார்.
வந்துருவாங்க. அவங்க வந்தாலும் ஒரு நீங்க இருக்கிற மாதிரி வராதுல.
சரி ஓகே, நாம் வந்து சரி ஓகே, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு கிளம்புவோம். கிளம்பு குளிச்சுட்டு, நீ குளிக்க 2 மணி நேரம் ஆகும் குளிச்சுட்டு கிளம்புறதுக்கு.
ஏங்க எலி வந்துச்சுன்னா எலிமேட்டு வச்சு ஏதாவது பண்றோம், எலி மருந்து ஏதாவது வைக்கிறோம். பாம்பு வந்தா பாம்பு வராம இருக்க அப்படி ஏதாவது இருக்குதாங்க மருந்து ஏதாவது?
மருந்துலாம் ஒன்றும் கிடையாது. அந்த பாம்பு வராமல் இருக்கிறதுக்கு வந்து ஒரு ஒரு அது ஒரு செடி மாதிரி இருக்கும்.
செடி இருக்கு, கத்தாழை செடி, இந்த ஒரு இலை செடினா வச்சா வராதுன்னு சொல்லுவாங்க.
ஆனால் அதில் தான் பூந்து விளையாடுது அது.
வச்சாலும் அதுதானே புகுந்து விளையாடுது பாத்துக்கிறீங்க. கத்தாழை செடி, இது அது ஒரு இலை செடினா இருக்கு.
அப்படிலாம் இல்லை. இப்போ நம்ம வீடு இருக்குல்ல, நம்ம வீட்டை சுற்றி நம்ம ஒரு வேலி, கம்பி வேலி இருக்குல்ல, கம்பி வேலி மாதிரி போட்டோம் அப்படின்னா அதில் வந்து வலையை, அதை கீழே வந்து வலையை போட்டு கட்டி வச்சிட்டோம் அப்படின்னா அதை அந்த மாதிரி மீன் வலை ஏதாவது வேஸ்ட் வலை எல்லாம் இருக்கும்.
ம் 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 மீன் வலை எங்க வீட்டுல சொன்னல அது மாதிரி.
அந்த வலைகளை போட்டு அப்படி மாட்டி வச்சிட்டோம்னா வலையில் வந்து மாட்டிக்கும், வீட்டுக்குள்ளே வராது. அதுதான் வேறு வழி, வேறு வழி கிடையாது.
ஏன் இதுக்கு இது ஏன் தயாரிக்க மாட்டேங்கிறாங்க?
இல்லைன்னா நம்ம தான் பார்த்து வச்சுட்டு வரணும்.
பாம்புனா ஒரு கொல்லுது, ஒரு விஷமான ஒரு பூச்சி. சிங்க இன்னொரு ஒரு டவுட்டுங்க எனக்கு. எனக்கு அந்த இப்ப பாம்பு வந்து ஒரு அவ்வளோ சின்னோண்டு பாம்பு ஒரு உயிரே கொல்லுது, அது விஷம் இருக்கு. அந்த ஒரு ஆப்ஷன் பாம்புக்கு இல்லை அப்படின்னா இன்னைக்கு எத்தனை பேர் வீட்டுல கருவாடா தொங்கும் நினைச்சு பாருங்க.
சைனாவிலலாம் எல்லார் வீட்லேயும் தொங்கிட்டு தான் இருக்கு
நம்ம நாட்டுல சொல்றேங்க.
கூ முட்டை. நம்ம நாட்டிலையுமே நடக்கலாம்.
நம்மளுக்கு தெரியாம இருக்கலாமோ?
நமக்கு தெரியாது.
அவங்க இத்தனையோண்டு பாம்பு ஒரு உயிரை கொல்ற அளவுக்கு விஷம் இருக்குன்னா அது வந்து
நம்ம நாட்டில் வந்து பாம்பை கொன்னோம்னா கொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
என்ன வந்து அட்டாக் பண்ண வந்துச்சுன்னா என்ன பண்றது?
அட்டாக் பண்ண வந்தால் வேறு என்ன அடி தூக்கி போட வேண்டியதான். வேறு என்ன பண்ணுறது?
அதான்
பாம்புக்காக உசுரை நம்ம விட முடியுமா?
நானும் அந்த பாம்பை பார்த்துட்டு ஏங்க 100 இந்த இது என்ன ஃபயர் சர்வீஸ்க்கு ஃபோன் பண்ணுங்க.
ஓ, ஃபயர் சர்வீஸ்க்கு ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறா. பாம்பு எங்கே போச்சுன்னே தெரியல. பாம்பு இந்த இடத்துல இருக்குங்க, நம்ம பாம்பை பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம் அப்படின்னா ஃபயர் சர்வீஸ் ஃபோன் பண்ணலாம். பாம்பு எங்கே போச்சுன்னே தெரியல. அவங்க வந்து குத்தி குத்தி பார்த்துட்டு பாம்பே காணாங்க போய் சொல்லிங்க என்னங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் என்ன பண்ணுறது?
இப்ப எப்படி வந்துச்சு அன்னைக்கு? அவங்க வந்திருந்தாங்கன்னா கண்டிப்பா கேட்ச் பண்ணிட்டு போயிருப்பாங்க.
அது நீ இந்த பிள்ளைங்கனே தான் உட்காருது, முன்னாடியே போட்டிருக்கும்,
எனக்கு இது ரொம்ப நாள் தெரியாது. பாம்பு வந்துச்சுன்னா ஃபயர் சர்வீஸ் தான் கால் பண்ணணும்னு எனக்கு தெரியாது. ஃபயர் சர்வீஸ்னா ஓகே, ஏதாவது தீ பிடிச்சிருச்சுன்னா தான் அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு தான் எனக்கு தெரியும். பாம்பு வந்துச்சுன்னா அவங்களுக்கு கால் பண்ணுன்னு தெரியாது. அப்புறம் வந்து நிறைய ஃபேஸ்புக்கில் இந்த மாதிரிலாம் நிறைய பாம்பு பிடிக்கிற வீரர்கள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க நம்பர்லாம் அன்னைக்கு சர்ச் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
பார்த்துக்கிட்டு இருக்கா. அது போய் அதுல வேற ஒரே பாம்பா வந்துக்கிட்டு இருக்கு.
ஏ அவங்க
அதை பார்த்தாலும் வேற பயமா இருக்கு எனக்கு.
இவர் சொன்னாரு, ஏய் அவங்க சென்னையில இருப்பாங்க, நம்ம ஊர் சைடுனா இருக்க மாட்டாங்க அப்படின்னு. கடைசியா கண்டுபிடிச்சா மதுரையில இருக்காங்க. ஏ இந்த அண்ணன் நம்பருக்கு கால் பண்ணி வேணா வர சொல்லுவோமா? ஏண்டி அவர் மதுரையில இருந்து இங்க வரவாடி இத்தனோடு பாம்பை பிடிக்க சும்மா இருடி அப்படின்னு என்னை மண்டையை தட்டி உட்கார வைக்கிறாரு. எனக்கு அந்த பாம்பு வந்துச்சுன்னா என் மூளைகள் வந்து பயங்கரமா வேலை செய்யுது. இத்தனோடு பாம்பு என்னதான் இருந்தாலும் பாம்பு பார்த்தா படையும் நடுங்குன்னு தானே சொல்றாங்க. அது ஒரே படபடப்பா இருந்துச்சு. காலை ஏ நான் நடுங்கினப்பா காலை இறங்கவே இல்லை.
நீ நடுங்கவே மாட்டேங்கிறியே.
அன்னைக்கு பாம்பு வந்துச்சு. காலையில மேலே போனவங்க தான் பார்த்துக்கோங்க, சாயங்காலம் இறங்கி கீழே வந்தோம், யாருமே வரல. கொஞ்சம் பயம்தான்.
சரிங்க, ஓகே. இந்த வீடியோ பார்க்குறவங்க வந்து ஹெட்ஃபோன் போட்டு வீடியோ பாருங்க. பாம்பு பாம்புனே என்ன சொல்கிறது, பலாயிரம் தடவை சொல்லிட்டா அது கேட்டு பாம்பு காது கேட்குமா கேட்காதான்னு தெரில. அதை கேட்டு உங்கள் வீட்டுக்கு வந்துடாமல் பார்த்து பத்திரமா கவனமாக இருங்க.
<laughs> சரி, ஓகே, பாய்.
ஓகே, பாய்.